ஏன்னா இப்போ நீங்கள் அந்த ஷோலேயே பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சீனை ரீக்ரியேட் பண்ணுறாங்க. ஒரு சினிமாவில் உள்ள ஒரு காட்சியோ ஒரு பாடலையோ அவங்க ரீக்ரியேட் பண்ணுறாங்க. அதை வந்து அங்கே வந்து டிஸ்பிளே பண்ணுறாங்க. சுற்றி உள்ள அந்த மற்ற கண்டஸ்டன்ஸு, ஜட்ஜு, ஆடியன்ஸாக உட்காந்துருக்க எல்லாருமே அந்த வீடியோஸை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதை வந்து என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா, ஒரு முத்த காட்சி வரும்பொழுது மொத்த பேரும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஒரு சினிமாவில் ஹீரோவும் ஹீரோயின்ஸும் பண்ண வேண்டிய விஷயம் இல்லை, ஒரு கணவன் மனைவிக்குள்ள நடக்க வேண்டிய ஒரு சின்ன ஒரு முகபாவனை, இந்த ஒரு விஷயத்துக்குலாம் அவங்க ரியாக்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஒரு சபல புத்தியை உருவாக்கிறாதா ஆடியன்ஸ் மத்தியில்? ஒரு சபல மனநிலையை தான் அதில் காட்டுற மாதிரி இருக்கு.
கண்டிப்பாங்க. இன்னைக்கு போக்சோ கேஸ்கள் நிறைய இருக்குது. இந்த போக்சோ வழக்குகளை வந்து தடுக்கப்படணுன்ட்டு தான் வந்துட்டு 2012 வந்துட்டு போக்சோ சட்டம் கொண்டு வரப்பட்டது. எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னா, சிறு குழந்தைகள், பெண் குழந்தைகள் வந்து சீரழிக்கப்படுகிறார்கள். அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஆண் வந்து தன்னை தொடும்போது அது குட் டச்சா பேட் டச்சா கூட தெரியாது. ஸோ தெரியாத சூழ்நிலையில் ஒரு மாமாவோ இல்லை சித்தப்பாவோ இல்லை ஒரு அப்பாவோட ஃப்ரெண்டோ இல்லை ஒரு அண்ணனோட ஃப்ரெண்டோ வந்து தன்னை தொட்டு பழகும்போது அது என்னன்னு தெரியாமையே அந்த குழந்தை வந்துட்டு அந்த வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கப்படுகிறாள். ஸோ இப்படிப்பட்ட வன்புணர்ச்சிகளை தடுக்கிறதுக்கு தான் போக்சோ சட்டம் கொண்டு வந்தது. இந்த மாதிரியான ஒரு ஆபாச காட்சிகள், இந்த மாதிரியான ஒரு சில சிலுமிஷங்கள் அண்ட் ரெட்டை வர்த்த அரசனங்கள்லாம் வரும்போது என்ன ஆகும்னா, அதை பார்க்கக்கூடிய ஒரு 18 வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகள், அதே மாதிரி ஒரு 15 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகள், இதுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பாதிக்கப்படும். அவங்களுக்கு அர்த்தம் தெரியாமையே அதுக்குள்ளே போய் இன்வால்வ் ஆகிடுவாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் அம்மா அப்பா வந்துட்டு சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அதை பார்த்துக்கிட்டே இருக்கிற குழந்தை சைடில் போய் இன்னொரு குழந்தையோட வந்துட்டு அம்மா அப்பா விளையாட்டு விளையாடும். அந்த அம்மா அப்பா விளையாட்டு விளையாடும் போது இதே மாதிரி சண்டை போடும். ஏய் எதுக்கு அடிச்சுக்கிறீங்க, எதுக்கு சண்டை போடுறீங்க அப்படின்னு கேட்டா உடனே அது சொல்லும், எங்கள் அம்மாவும் அப்பாவும் இப்படி தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதை பார்த்தோம், அதே மாதிரி தான் நாங்களும் இருக்கிறோம், நாங்களும் அப்பா அம்மா மாதிரி தானே விளையாடுறோம்னாங்க. இது வந்து குழந்தைகளுக்கு மூளையில் வந்து ஆணித்தனமாக இறங்கக்கூடிய ஒரு விஷயமாயிடுது. ஸோ இந்த மாதிரியான சபலம் காட்டக்கூடிய ஒரு சில சஞ்சலமான சீனெல்லாம் வந்துட்டு தடுக்கப்படணும். பெரும்பான்மையான திரை நடத்தக்கூடியவங்க வந்து, தொலைக்காட்சியை நடத்தக்கூடியவர்கள் வந்து முதன்மையாக கவனிக்க வேண்டியது கலாச்சாரம், பண்பாடு. இது சீரழியாமல் பார்க்கணும். நம்ம நாடு வந்து அது நார்த் இந்தியாவோ சவுத் இந்தியாவோ எங்கே இருந்தாலுமே பெண் பெண்ணு தான், அதே மாதிரி ஆண் ஆண் தான், சரியா? ஸோ எந்த இடமா இருந்தாலும் இந்த கலாச்சார சீரழிவு வரக்கூடாது. கலாச்சார சீரழிவு வரக்கூடிய இடம் எதுவாக இருந்தாலும் அது தடுக்கப்பட வேண்டியது.